ஓம் குருவே போற்றி. ஓம் மூத்த பேரூர் ஆதீனம் மடாதிபதிகள் அவர்களின் திருவடிகளே போற்றி. மற்றும் தற்போது அருள்நிறை வாழ்வியலை எல்லோருக்கும் வழங்கி வாழ்த்தி வரும் ஐயா திரு பேரூர் மருதாச்சல அடிகளார் அவர்கள் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்தோடு அவர்களை வணங்கி எமது மகளிருக்கான சிறப்புரையை துவங்குகின்றேன். நவராத்திரி விழா என்று 9 நாள் வேள்வி பெண்களை போற்றும் வகையில் நமது முன்னோர்களான பெண்களே அன்றைய கால ஒவ்வொரு யுகங்களிலும் வாழ்ந்த மண்ணுலகில் அரசனாக இருந்தாலும் சரி, அவர்கள் அரச போர்க்கலைகளை கற்றுக்கொண்டு இந்த மண்ணை ஆளும்போது அரசவையில் அரசனோடு மங்கையரும் அமர்ந்தே அரசாழ்வார்கள் வழக்கம். அந்த அரசாட்சியில் மக்களுக்கு எதிரான ஆட்சி புரியும் அரசர்களை அரக்கர்கள் என்று கூறுவது வழக்கம். அந்த அரக்கர்கள் போர் கல்விகளை கற்றுக்கொண்ட ஆளும் அரசர் காலத்தில் நமது ஆத்தாக்களும் தாத்தாக்களும் சிவனாகவும் சக்தியாகவும் வள்ளி தெய்வானையாகவும் மலைமகளாகவும் அருள் போர் அரச கல்வியை கற்றுக்கொண்டு அவர்களை எதிர்த்து அநீதியை அழித்து கடவுளாக மாண்டு ஆண்ட ஆண்டவர்களே நமது ஆத்தாக்களும் தாத்தாக்களும். அவர்களை போற்றும் வகையில்தான் அம்மன்களுக்குரிய வேள்விகளை நடத்துகின்றோம். அவர்களையே நாம் கடவுளாக காணுகின்றோம், கடவுளாக வழிபடுகின்றோம். அன்றைய காலத்தில் எல்லா கடவுள் கையிலும் போர்க்கலைகள் போர்க்கருவிகளை வைத்திருப்பார்கள். சிரசுவதி, நமது சிரசு தலை, தலையில் வாழுபவள் சரஸ்வதி. சரஸ்வதி கையில் ஏடு இருக்கும். நமது அருளுலக அருளாளர்களும் முன்னோர்களும் வழங்குகின்ற அன்றைய கால ஏடு இன்றைய கால நவீன உலகில் தலைமகளாக வாழுகின்றாள். அவளை வணங்கி வழிபடும் யாவரும் இன்றைய ஆசிரியர் மகளிர்களே ஆவார்கள். இன்றைய உலகிய வாழ்வியலில் போற்றுதலுக்குரியவர்களாக நாம் இன்றைய கல்வியை கற்றுக்கொண்டு பேராசிரியையாகவும் ஆசிரியர் அனைத்து கல்வி துறைகளிலும் செயல்பட்டு வருகின்றோம். இதேபோல் பொருள் செல்வி லக்குமி, அவங்களும் அவர்கள் பொருளகத்தை காக்கும் நிதியாளராக அன்றைய கால பொற்காசுகளையும் அரசவையில் மக்கள் வாழ பயனுள்ள பாதுகாப்பு பொறுப்பாளராக இருந்தவர்களே. அதேபோல் மலைமகள் வீரத்தின் அரசி போர்க்கலைகளை கற்றுக் கொடுக்கும் அந்த போர் வீரமா காளியம்மன், காளியம்மன், மகா காளியம்மன் என்று கூறக்கூடிய போர்க்கலைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்தவர்களே அன்றைய பெண்கள். அதேபோல் இன்றைய காவல்துறையிலும் சட்டத்துறையிலும் நாம் சாதித்து வருகின்றோம் பெண்கள். இன்றைய வழக்கப்படி இன்றைய சட்டப்படி இருக்கக்கூடிய கல்விகளில் சிறந்து விளங்கி மருத்துவராகவும் அனைத்து துறைகளிலும் பெண்கள் பயணித்து வரக்கூடிய தங்களை போன்றவர்களே, நம்மை போன்றவர்களே நமது முன்னோர்கள் பெண்கள். அவர்கள் வேறு நாம் வேறு அல்ல என்ற உணர்வுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். உலகியல் வாழ்வியலுக்காக இன்று நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து கல்விகளையும் கற்றுக்கொண்டு அதோடு முன்னோர்கள் வழங்கிய அருளூறு அமுத தெய்வீக செந்தமிழ் வேத ஒளி ஆன்மீக வழியிலும் பயணிக்க வேண்டும். வெறுமனே நம்ம உலகியல் கல்விகளை மட்டுமே கற்றுக்கொண்டு ஆன்மீக கல்வி இல்லை என்றாலும் இதால் நாம் பாதுகாப்புடனும் சாதித்தும் வாழ முடியாது. இந்த இரண்டையும் வழங்குகின்ற இன்றைய உலகில் ஒரே ஒரு இடமாக எனக்கு தெரிந்தது பேரூர் மட்டுமே, ஆதீன மடம் மட்டுமே. வேறு எங்கும் ஆன்மீக கல்வியை கற்றுக் கொடுத்து வளர்ப்போர்கள் இன்றைய உலகியல் கல்வியை கற்றுக்கொண்டு வளர்த்துவதில்லை. அப்படியே வளர்த்தினாலும் போலியான உலகியலுக்கு ஒவ்வாத ஆன்மீகத்தை கற்றுக்கொண்டு போலி மதவாதிகளாகத்தான் ஆக்கி கொண்டுள்ளார்கள் அனைத்து இடங்களிலும். எனவே இதற்காக இந்த மடத்தில் தாங்கள் பயிலுவதற்கோ இதில் பயணிப்பதற்கோ ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அதற்காக நான் இங்கே செயல்படக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துகளையும், இதை வளர்க்கக்கூடிய வழிநடத்தக்கூடிய அருளை வழங்கக்கூடிய ஆதீனம் அவர்களையும் நான் மனதார வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். ஏனெனில் உலகியல் கல்வியை மட்டுமே கற்றுக்கொண்டு போனால் ஆன்மீக அருள் இல்லாமல் நாம் எங்கேயாவது மாட்டிக்கொள்கிறோம். ஆன்மீகத்தை வைத்து உனக்கென்ன தெரியும் என்று அடிக்கின்றார்கள், கேள்வி கேட்டாலோ விழிப்புணர்வு கொடுத்தாலோ. ஆகவே இந்த இடத்தில் ஆன்மீகமும் உண்டு, உலகியல் ஞான இன்றைய வாழ்வியல் அனைத்து கல்வியும் கற்று தேர்ச்சி பெறக்கூடிய மகளிர்களாக உருவாக்குவதை கண்டு நான் பெருமிதம் கொள்கின்றேன். இதே போல்தான் நம் முன்னோர்கள் காலத்தில் நம்மளுடைய சிவ சக்தி திருப்பதி ஆதிசிவனார் மடமும் பீடமும் இருந்தது. அறம் வளர்த்த நாயகிகள் என்று வழிபடக்கூடிய அத்தனை ஆத்தாக்களும் கல்வியை, அருளூறு கல்வியை கற்றும் மருத்துவ கல்வியை கற்றும் கொடுத்தவர்களே. அது போன்ற கோயில் கருவறையில் இன்று பெண்கள் பூதக்கூடாது என்று தடை எவ்வளவு காலமாக வந்தது. இந்த தடையையும் நாம் உடைக்கும் வகையில் வேள்விகளை கற்றுக் கொடுக்கின்றார் ஆதீனமையா அவர்கள். அதையும் கற்றுக்கொள்ளுங்கள், தயங்க வேண்டாம். பெண்களுக்கு எதுவும் தடை இல்லை, தீட்டு ஒரு தடை இல்லை. அனைத்து கடவுள்களையும் சிவன், முருகன் என்று இருக்கக்கூடிய நாம் வணங்கக்கூடிய அனைத்து கடவுள்களையும் பெற்றது பெண்ணினமே. மெய்யான ஆன்மீகத்தில் இல்லை. எனவே தடைகளை கடந்து ஒவ்வொருவரும் சாதிக்க வேண்டும். தாங்கள் எண்ணுகின்ற துறைகளில் சாதிக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வழங்குகின்ற ஆன்மீக கல்வியையும் கற்றுக்கொண்டு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஒவ்வொரு கோயில் வழிபாட்டிலும் நீங்கள் தயங்காமல் முன்னே சென்று அந்த வழிபாடு முறைகளை கற்றுக்கொண்டு வழிபட வேண்டும். அதிலே இருக்கக்கூடிய அணுக்கள் வேறொன்றும் இல்லை, பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய ஐம்பூத அணுக்கள். அந்த ஐம்பூத அணுக்கள் தான் நம் உடலில் தூய்மையான இறைமை அணுக்களை உருவாக்கும், நல்ல எண்ணங்களை உருவாக்கும். அந்த எண்ணங்கள் வழியே நாம் எடுக்கும் முயற்சிகள் அத்தனையும் ஏற்படுகின்ற இடையூறுகளை களைகின்ற ஒரு நிலையில் நம்மளை வழிநடத்தி செல்லும். இதற்காகவே நமக்கு வழிபாடும் தேவை, இன்றைய உலகியல் கல்வி முறைகளும் தேவை. எனவே இப்படிப்பட்ட ஒவ்வொரு நாளும் நாம் நிகழ்த்துகின்ற நம் அம்மன் வழிபாடு, அந்த அம்மன்கள் எந்த ஆயுதத்தை கையில் வைத்து இருக்கின்றார்களோ அந்த ஆயுதமே அவர்கள் வழங்குகின்ற அருளியல் கல்விக்குரிய அடையாளங்கள். சோளம் வச்சுக்கிட்டு இருந்தா, அப்படி வச்சுக்கிட்டு இருந்தா என்ன வச்சுட்டு இருக்காங்க மாரியம்மன்? இருக்க வேதம், இருக்கின்ற வேதம், இன்னைக்கு சொல்ற ரிக்வேதம் அல்ல, இருக்கின்ற வேதம். வாழ்வியல் கலையை, வேத கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காகவே வாழ்ந்த நம் முன்னோர்கள் பெண்களில் ஒருவள். அவளை பின்தொடர்ந்து அவள் மீது பக்தி பூண்டு அவளுக்காகவே வாழுகின்ற மக்கள் அவளோட இருந்து அந்த ஆவி ஆன்மா ஆறுயிரை கலந்து மீண்டும் அந்த அம்மனில் கலக்குகின்ற நிலையே வாழ்வியல் நிறைவில் நிறையும். எந்த பெயர் பெற்ற பெண்ணாக இருந்தாலும் மாரியம்மனாக சித்தி பெற்று அடுத்த கடவுளாக தோன்றுவார்கள். இரவா பெருநிலை இதுவே. அவ்வையும் ஓலை சுவடிகளை எடுத்து உலகமெல்லாம் கற்றுக் கொடுத்தார்கள் செந்தமிழை. முருகனும் ஔவையினுடைய தமிழில் விளையாடி வந்தார்.
இதெல்லாம் நாம் அறிந்த வரலாறு. தமிழால் இல்லாதது எதுவுமே இல்லை. தமிழில் மட்டுமே தான் எல்லாமே இருக்கின்றது. இதில் இருந்து அவரவர் நாட்டிற்கும் அவரவர் இனத்திற்கும் வெளிநாட்டவர்கள் வந்து தமிழகத்திலே கற்றுக்கொண்டு வாழ்வியல் கலைகளை, நெறிமுறைகளை, ஆன்மீக முறைகளை அவரவர் மொழிக்கேற்ப மொழிபெயர்ப்பு செய்து அவரவர் நாட்டில் அந்த வழிபாட்டு முறையை அவரவர் மொழியில் கற்றுக் கொடுக்க எடுத்துச் சென்றவர்கள் இன்று நமது இடத்திலும் அவர்களுடைய மொழியிலேயே வழிபாட்டு முறையை கற்றுக் கொடுப்பதற்கு இங்கேயே தங்கிவிட்டார்கள். இதனால் நாம் மறந்துவிட்டோம் நம் வழிபாட்டு முறைகளை அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். யாரையும் குறை கூறவில்லை. நாம் கற்றுக் கொடுக்க கற்று பெறுவதற்காக கருவறைக்குள் நுழைய தயாராக இல்லை, வெளியே வந்துவிட்டோம். தயாராகுங்கள். நம் இடம் எல்லாம் நம் கருவறை, நம் கோயில், நமக்கு தான் முதல் உரிமை. பெண்மைக்குத்தான் கருவறையில் பூசை செய்வதற்கு முன்னுரிமை. மாதம் தோறும் மலரும் பூக்களே மங்கையரே சிவனுக்கு பூசை செய்ய உகந்த பூக்கள், அதை உள்வாங்குங்க. மாதந்தோறும் மலரும் மங்கையரே சிவனுக்கு பூசை செய்ய உகந்த பூக்கள். எவ்வளவு கொடுத்திருக்கிறார் ஆதிசிவனார், எவ்வளவு பெருமையா சொல்லியிருக்கிறார். இதை யாரோ ஒருத்தர் சொல்றாங்க தீட்டு தீண்ட தகாதவர்கள் என்று. நாம் நம்மை நாமே தாழ்த்தி கொண்டு அது போன்ற நாட்களில் நமது வீட்டு பூசை அறையில் கூட புகாமல் நாம் இன்னும் இருக்கின்றோம். அதை முதலில் உடையுங்கள். அந்த நாட்களில் உங்கள் கையால் ஒரு மஞ்சள் நீர் எடுத்து இதே சூரிய பகவானை வேண்டி சிவபெருமானை ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் செய்யும் இந்த வழிபாட்டை என்று கையில் ஊற்றி நீங்கள் இருக்கும் இடத்தில் மண்ணில் தெளியுங்கள். அந்த சிவபெருமான் உங்க உடலில் உங்கள் உள்ளத்தில் புகுந்து அருள் பாலிப்பார். உறுதி செய்து பாருங்கள், காட்சி வரும். கற்பனை அல்ல, உணருங்கள். மற்ற புராணங்களில் இருப்பதை போன்று கற்பனையாக எதையும் நாம் நினைத்து கொண்டு உணர தேவையில்லை. உண்மையாலுமே உணருங்கள். ஒரு ஒளி தீபத்தை ஏற்றிவிட்டு அந்த தீபத்தின் முன்னாடி நீங்கள் உங்கள் மனதில் பட்டதை உணர்த்துங்கள். தமிழால் பேசுங்கள். எத்தனையோ திருவிளக்கு பாக்கள் இருக்குது, அதை படிங்கள். உங்க இல்லத்தில் திருவிளக்கு ஏற்றி அதிலிருந்து மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். எண்ணியது நிறைவேறும். கற்பூர ஒளியில் புகைப்படம் எடுத்து பாருங்கள். நீங்கள் 5 நிமிடம் வேண்டிவிட்டு அந்த ஒளியில் ஆத்தாக்களும் தாத்தாக்களும் உருவமாக எழுவார்கள். முருகன் வள்ளலாருக்கும் வாரியாருக்கும் மட்டுமே கண்ணாடியில் காட்சி கொடுக்கவில்லை. ஒரு விளக்கு ஒளியை ஏற்றி வைத்து கண்ணாடி முன்னாடி 5 நிமிடம் தியானித்து பாருங்கள் முருகா என்று. உங்கள் உருவம் தெரியாது. அந்த ஒளியை நீங்கள் 5 நிமிடம் உங்களுடைய புருவ மத்தியில் அமர்த்து அந்த விளக்கொளியை பார்த்துவிட்டு அந்த கண்ணாடியை பாருங்கள். மின் விளக்கை அணைத்து விட்டு இந்த தியானத்தை செய்யுங்கள். அந்த உங்களுடைய உருவம் கண்ணாடியில் தெரிவது மறைந்து உருவமற்று அதில் நீங்கள் எந்த கடவுளை நினைத்து வேண்டுகின்றீர்களோ அந்த கடவுளின் உருவம் அந்த கண்ணாடியில் தெரியும். இது ஒரு வகையான பயிற்சி. எதையும் பயிற்சி செய்து முயற்சி செய்து பார்த்த பிறகு உண்மை என்று ஒத்துக்கொள்ளுங்கள். அதுவரை யாரோ சொன்னாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு, அவங்க புண்ணியவான், அதனால் அவங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னு நினைச்சிட்டு நாம் அதை பயிற்சி செய்யாமலே நமக்கு ஏதும் தெரியவில்லை என்று எண்ண வேண்டாம். குருதேவர் சொல்லுவார், முழுமையாக வெற்றியோடு வெற்றி பாதையில் வாருங்கள். நாம் வணங்குகின்ற ஒவ்வொரு ஆண் தெய்வங்களையும் பெண் தெய்வங்களையும் போற்றி மகிழுங்கள், வணங்கி மகிழுங்கள். அவருடைய அருளை பெற்று வளம் கொளித்து வாழ வாழ்த்துகின்றேன் குருவருளால். ஓம் திருச்சிற்றம்பலம் ஓம். இங்கே உங்கள் முன் பேச வாய்ப்பளித்த நமது பேரூர் மடாதிபதி அவர்களுக்கும் மற்றும் இங்குள்ள யாவருக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். ஓம் திருச்சிற்றம்பலம் ஓம்.